ஏன் மருமகளே, இது என்னடா அது? இதுக்கு உன் நீதானா நீதானா நீ கையில வச்சிருக்கிறது பணம் தானா பணம் தானா? கட்டு கட்டா வச்சிருக்க, எப்படி மருமகளே எப்படி?
ஆ, நான் வீடு வீடா போய் பிச்சை எடுத்து வந்தேன். பிச்சை.
ஏ மருமகளே, இந்த வேலை வேற பார்க்க ஆரம்பிச்சிட்டியா? இது என்ன பழக்கம், வீடு வீடா போய் பிச்சை எடுத்துட்டு வந்து வச்சிருக்க?
ஏத்தே, நான் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுவீங்களா? பிச்சை எடுத்த உடனே அப்படியே கொடுத்துறாங்க நோட்டு நோட்டா. கொஞ்சம் கூட மூளை இருக்காது உங்களுக்கு. நான் ஒன்றும் பிச்சை எல்லாம் ஒன்றும் எடுக்கல.
அப்படியா மருமகளே, சரி சரி, தெரியாம சொல்லிட்டேன் மருமகளே. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப எல்லாம் பிச்சைக்காரங்க தான் கட்டுக்கட்டா பணம் வச்சிருக்காங்க, ஏசி ஓட்ட கார் வச்சிருக்காங்க, பைக் வச்சிருக்காங்க, மாடி வீடு வச்சிருக்காங்க. அதனாலதான் நீ அதுல இறங்கிட்டியோன்னு நினைச்சு கோவப்பட்டு நடக்கும்.
கிழவி குசும்ப பாரு குசும்ப. இரு, நைட்டு தூங்கும்போது குழவி கழுத்துக்கு உன் தலையிலேயே போட்டு கொள்றேன். என்னைய வச்சிருக்க சொல்ற?
ஐ அண்ணி வந்துட்டேன்.
வா நாத்து, நீ வரலைன்னா தான் ஆச்சரியம், வந்தா ஆச்சரியமே கிடையாது. ஏன்னா மூக்கு வேர்த்த மாதிரி உனக்கு வேர்க்கும், சோறு ஆக்கினாலும் வேர்த்துரும், ஏதாவது பண்றதுனாலும் வேர்த்துரும், கையில பணம் வச்சிருந்தாலும் வேர்த்துரும், வெளியில கிளம்புனாலும் வேர்த்துரும். மூக்கு வேர்த்த முனியமால நீ.
வாங்க அண்ணி, நீங்க சும்மா கிண்டல் பண்றதே உங்களுக்கு வேலையா போச்சு. ஏன் அண்ணி கட்டு கட்டா பணம் வச்சிருக்கீங்க? எனக்கு தானே, எனக்காக தானே எடுத்து வச்சு ரெடியா நிக்கிறியா?
ம், உங்க அம்மையே சொன்னாங்க பிச்சை எடுத்துட்டு வந்தேன்னு. உடனே பிச்சை எடுக்கிறவங்க தான் நிறைய வச்சிருக்காங்க, பிச்சை எடுத்துட்டு வந்தேன்றாங்க. நீ உனக்கு தான் எடுத்து வச்சிருக்கின்ற. நானு கஷ்டப்பட்டு உண்டியல சியாத்த பணமாக்கும், இன்னைக்கு தான் உண்டியல உடச்சு கையில எடுத்து வச்சிருக்கேன்.
பரவாயில்லையா அண்ணி, நல்ல உண்டியல்ல கட்டு கட்டா பணம் சேர்த்து வச்சிருப்பியா போல, நிறைய தேரும் போல. எண்ணிட்டேலா?
என்னால நாத்து இப்பதான் கையில எடுத்து வச்சிருந்தேன், அதுக்குள்ள உங்க அம்மா ஏழு கராஸ் கொஸ்டின் கேட்டாக, அதுக்குள்ள நீ மூக்கு வேத்த மாதிரி வந்துட்ட, உன்கிட்ட முக்கிட்டு கிடக்கேன். இனிமேதான் எண்ணணும்.
அண்ணி என்ன பேச்சு பேசுறீங்க நீ? மேக்ஸ் டீச்சர் நீ, மேக்ஸ் டீச்சர் ஏன் கிட்ட போய் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? கொடுங்க சர சர விறுவிறுன்னு எண்ணி உங்க பணத்தை எவ்வளவு பணம்னு எண்ணி கொடுத்துறேன். இதுக்கு எதுக்கு நீங்க முக்கிக்கிட்டு திக்கிக்கிட்டு கிடக்கீங்க? உங்க குசுப்புரிக்கல உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்?
நான் கூட நினைச்சேன் நீ மேக்ஸ் ரொம்ப ஒஸ்ட்டுன்னு. பரவாயில்லையே, சும்மா சொல்லக்கூடாது. தோசை எத்தனை, சப்பாத்தி எத்தனை, அது எத்தனைன்னு என்ன வேணும் பார்த்தேன். பணம் கூட என்னவியா? பரவாயில்ல, போய் இதையாவது உருப்படியா பண்ணு.
அண்ணி இங்க உட்காந்து பண்ணா எனக்கு ஒரே சொட்டிங்கா இருக்கும் அண்ணி. நான் ரூம்ல போய் எண்ணிட்டு வரேனே.
சரி, எங்கேயாவது போய் எண்ணிட்டு வா, ஆனா பணத்தை கரெக்டா எண்ணிக்கிட்டு வா.
என் மருமகளே, என் மகளை பாத்தியா? சும்மா எப்ப பார்த்தாலும் அவளை இலக்காரமாவே பேசுவா, ஒன்னும் தெரியல மக்கு மக்குண்டு. இப்ப பாத்தியா எப்படி மூணு நாலு கட்டையும் கொண்டு போய் எண்ணிட்டு வரோம்னு போயிருக்கா. என் மக கணக்குல புளியாக்கும்.
அப்படியாத்த உங்க மக இல்ல காட்டுல இருக்க புளியா, இல்ல வீட்டுல கரைக்கிற குழம்புக்கு கரைக்கிற புளியான்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிருந்த. வெயிட் அண்ட் சீ.
அண்ணி
நான் சொல்லு பண்ணி.
அண்ணி போங்க அண்ணி.
சரி, காசு எவ்வளவு சொல்லு.
அண்ணி ஐயாயிரத்தி முந்நூறு. அண்ணி ஐயாயிரத்தி எண்ணூறு.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டேன்றது கரெக்டா தான் இருக்கு. காசை எப்படி லவத்த கொஞ்சம் உண்மை இதுல மக புளியா புளி.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா எப்பயும் சொல்ற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jigarthanda Cartoon channel அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
ஆமா உறவுகளே, உங்களால தான் நாங்க எப்பவுமே வளர்ந்துட்டு வரோன்றதை மறக்கவே மாட்டோம். உங்களோட ஆதரவை நீங்க எப்பவுமே தொடர்ந்து கொடுத்துட்டே வரணும். மீண்டும் ஒரு வீடியோல நாங்க வந்து சந்திக்கிறோம்.
Thank you for வாட்சிங் உறவுகளே.
Bye bye.